அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எம்எல்ஏ அருள் ஜி கே மணியை நீக்கிய அன்புமணி அதிர்ச்சியில் ராமதாஸ் அணி. அன்புமணி தவறான ஆவணங்களை கொடுத்ததாக தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியில் உட்கட்சி குழப்பம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் முன்னாள் தலைவரும் தற்பொழுதைய கௌரவ தலைவருமான திரு gk.mani அவர்கள், அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு தவறான ஆவணங்களை கொடுத்து தானே அக்கட்சியின் தலைவர், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், அக்கட்சியின் பொருளாளர் திலகபாமா என ஒரு ஆவணத்தை தாக்கல் செய்து அதை நம்ப வைத்துள்ளார். ஆனால் நாங்களும் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து நாங்கள் தான் உண்மையான பாமக காரர்கள், இக்கட்சியினுடைய தலைவராக இருந்த அன்புமணி அவர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி ஐந்து மே மாதத்தோடு நிறைவு பெற்றுவிட்டது. அதன் பின்பு அவரை தலைவராக பொதுக்குழு அங்கீகரிக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டவரே தலைவராக முடியும். எனவே பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூடி ராமதாஸ் அவர்களை தலைவராக ஏற்றது தொடர்பான ஆவணத்தை நாங்கள் ஏற்கனவே தேர்தல் ஆணையத்துக்கு அளித்துவிட்டோம். மேலும் நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்தை மாற்றிய விவரங்களையும் அளித்துவிட்டோம். ஆனால் அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகம் இருந்த இடம் திலக் நகர் என தவறான ஆவணங்களை கொடுத்துள்ளார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றவர்கள் தொடர்பான ஆவணங்களையும் தவறாக தாக்கல் செய்து நாங்களே உண்மையான பாமக என குழப்பி வருகிறார்கள் என நாங்கள் கொடுத்ததை தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டு விட்டது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சின்னம் என அனைத்துமே ராமதாஸ் அவர்களுக்குத்தான் சொந்தம். அன்புமணி அணியினர் தேவையில்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை குழப்ப வேண்டாம் என கேட்டுக்கொண்டார். இன்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் கொறடா அருள் எம்எல்ஏ மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் தலைவர், தற்பொழுதைய கௌரவ தலைவராக இருந்து வரக்கூடிய திரு gk.mani எம்எல்ஏ போன்றோர்களை பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்குகிறோம். அவர்கள் கட்சிக்கு முரணாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவராக இருந்து வருகிறார். அவரை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக தருமபுரி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு வெங்கடேசன் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவராக நியமிக்கின்றோம். இதேபோன்று சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொறடாவாக தொடர்ந்து கொண்டிருந்தார். அவரை அப்பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு மயிலம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான திரு சிவகுமார் அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிய கொறடாவாக நியமிக்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அருள் மற்றும் gk.mani அவர்கள் இருவரும் கட்சிக்கு முரணான வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாலும் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டதாலும் அவர்கள் கட்சியிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்படுகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினர் யாரும் அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் இந்த ஆவணங்கள் அடங்கிய தொகுப்பை சட்டப்பேரவை செயலாளருக்கு அளித்து, இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு வெங்கடேசன் அவர்களும் கொறடாவாக திரு சிவகுமார் அவர்களும் செயல்படுவார்கள். அதை வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சபாநாயகர் அவர்கள் ஒப்புக்கொண்டு ஆவணம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். இது ராமதாஸ் அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே அன்புமணியை நாங்கள் தலைவராகவே ஏற்றுக்கொள்ளவில்லை, உண்மையான பாமக என்பது ராமதாஸிடம்தான் உள்ளது. இந்த கட்சியை உருவாக்கியவர், இத்தனை நாள் வரையிலும் இந்த கட்சியை கட்டி காத்தவர், இந்த கட்சியில் யாருக்கு புதிய பொறுப்பு வழங்குவதாக இருந்தாலும் கட்சியிலிருந்து நீக்குவதாக இருந்தாலும் அனைத்து முடிவுகளையும் எடுத்தவர் ராமதாஸ் தான். கட்சியின் தலைவர் என்ற முறையில் யாருமே எடுக்கவில்லை. அனைத்தையும் நிறுவன தலைவர் என்ற முறையில் ராமதாஸ் தான் செயல்படுத்தி வந்தார். அப்படி இருக்கும் பொழுது கட்சியே அன்புமணிக்கு சொந்தம் இல்லை என்ற போது அவர் எப்படி எங்களை கட்சியிலிருந்து நீக்க முடியும் என GK.mani அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்கள். மேலும் தொடர்ந்து ராமதாஸ் அவர்களையும் பாமக தொண்டர்களையும் குழப்புவதற்காக அன்புமணி அணி இதுபோன்று ஏதாவது தேவையில்லாத வேலைகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையான பாமக நாங்களே என அறிவித்துள்ளார்கள். இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மேலும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக பார்க்கப்படுகிறது. நன்றி.